Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. இன்றைக்கி ஒரு டெய்லி ரொட்டீன் vlog, அதோட ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் அதுக்கப்புறம் என்னோட சேனலை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும் நம்ம வீட்டு கொல்லப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு. ஸோ மண் தரையாக இருந்த இடத்த இப்போ நல்லா சிமெண்ட்டு போட்டு ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரியே மாற்றியாச்சு. அது மட்டும் இல்லாமல் ஷெட்டும் போட்டு இன்னும் நிறைய வேலை நடந்துட்டுருக்கு. வீட்டு வேலை நடந்துட்டு இருக்கனால தான் என்னால் கண்டினியூஸாக வீடியோஸும் போட வரல. அதே மாதிரி வீடியோஸ் எடுக்கவும் மைண்ட் செட் வரல. ஏன்னா கொல்லப்புறம் வேலை நடந்துட்டு இருக்கனால நம்ம அதில் ஏதாவது நம்ம ரீக்ரியேஷன் பண்ணுறது, ஏதாவது நம்ம ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கிறதுனால எனக்கு அந்த வீடியோ எடுக்கிற இன்ட்ரெஸ்டே இல்லை. இருந்தாலும் நம்மளை நம்பி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னோட சேனல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதை என்றைக்குமே நம்ம வந்து அலட்சியமாக எடுத்துக்க கூடாதுங்கிறதுனால தான் நான் இந்த வீடியோவை கொஞ்சம் எடுத்தே ஆகணுங்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ இனிமேல் கண்டினியூஸாக எப்பொழுதுமே உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபீஸும் சரி நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். காலையில் எந்திரிச்சோடனே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு துணியெல்லாம் மிஷினில் போட்டு ஆன் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வாசலில் கோலம் போட வருவேன். ஸோ கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மிஷின்லையும் துணி ஓடிட்டனால துணியெல்லாம் எடுத்துகிட்டு மாடிக்கு காய போட வந்தாச்சு. இப்போ மழை சீசன் ஆரம்பித்ததுனால நம்மளுக்கு காலையில் ஒரு மணி நேரம் தான் வெயில் அடிக்குது. என்னமோ அலாரம் வச்ச மாதிரி ஒரு ஒன் ஹவர் மட்டும்தான் நம்மளுக்கு வெயில் அடிக்குது. அந்த டைம்குள்ளே நம்ம துணி காஞ்சாதான், இல்லைன்னா அப்படியே நமுத்து போன மாதிரி ஜில்லுன்னு இருக்க மாதிரி ஆயிடுது. அதனால காலையிலே போட்டுட்டு வந்துட்டேன்னா அந்த காற்றுலேயே நல்லா உலர்ந்து போகும். அதுக்கப்புறம் அந்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வெயிலில் காஞ்சிரும். அதுக்கப்புறம் டக்குன்னு எடுத்துட்டு கீழே வந்துடுவேன். துணியெல்லாம் காய போட்ட உடனே அடுத்தது நம்ம தோட்டத்துக்கு போயாச்சு. இன்னைக்கு கொத்தவரங்காய் அதுக்கப்புறம் வெண்டைக்காய் நம்ம வீ நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ணணும். வீடியோ எடுத்துக்கிட்டே என்னால் காய்கறிலாம் பறிக்க முடியலங்கிறதுனால காய்கறிலாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோவாக எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். காய்கறிலாம் பறிச்சுட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கோதுமையில் ஆலு பரோட்டா செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக உருளைக்கிழங்க குக்கரில் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சாச்சு. கையோட இட்லியும் ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி பாத்திரத்தையும் அடுப்பில் வச்சாச்சு. இன்றைக்கி என்னோட குழந்தைங்களுக்கான ஹெல்த் ட்ரிங்க்ஸ் ஹோம்மேடாக ரெடி பண்ண ஹார்லிக்ஸ் தான் கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கும் பசிக்கிற மாதிரி இருக்கிறதுனால எனக்கு, என்னோட ஹஸ்பண்ட், அப்புறம் என்னோட குழந்தைங்க, எங்கள் நாலு பேத்துக்குமே ஹார்லிக்ஸ் வந்துட்டு நான் ரெடி பண்ண போகிறேன். எல்லா கிளாஸ்லையுமே ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் ஹார்லிக்ஸ் பவுடர் சேர்த்துக்கலாம். ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சூடான பால் ஊற்றி, நம்ம பால் ஊற்றினோடனே நல்லா ஆற்றி ரெண்டுலேருந்து மூணு தடவை நம்ம ஆற்றி தான் அதுக்கப்புறம் தான் நம்ம வைக்கணும். இல்லைன்னா அந்த பவுடர்லாம் கட்டிப்பட்ட மாதிரி ஆயிரும்.
ஹார்லிக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த சில்வரில் இருக்கிறது தான் என்னோட மக்கு. ஸோ எல்லாருக்குமே ஒவ்வொரு மெமரிஸ் இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும். கல்யாண புதுசில் எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் நாங்கள் சேர்ந்து நாங்கள் வாங்கின ஒரு மக்கு. அதனால் எனக்கு இது ரொம்பவே பிடிக்கும். இதில் குடித்தாதான் எனக்கு ஒரு திருப்தியாக இருக்க மாதிரி இருக்கும். பிளாக் காஃபியாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ஜூஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பால் எதுவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மக்கில் குடித்தா எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்ச மக்கு இது. இன்றைக்கி என்னோடய குழந்தைங்களுக்கு சோள மாவில் இட்லி தான் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி வேணும்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இந்த இட்லிக்கு காம்பினேஷனாக வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு சட்னி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி பூண்டு பத்து பல், தக்காளி ஒரு ஹாஃப் தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்துட்டு ஒரு ஹாஃப் மட்டும் சேர்த்துருக்கேன். என்னோடய குழந்தைங்க காரம் சாப்பிட மாட்டாங்கங்கிறதுனால ஒரு ஹாஃப் பச்சை மிளகா மட்டும் சேர்த்துருக்கேன். இதை உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி லைட்டாக நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்க வேண்டியதுதான். அடுத்தது ஆலு பரோட்டா தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கோதுமை எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துருச்சு. ஸோ அந்த உருளைக்கிழங்கையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்துட்டு தண்ணி சுத்தமாக சேர்த்துக்க மாட்டேன். உருளைக்கிழங்கு மட்டுமே வச்சு நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவேன். இதோட கஸ்தூரி மேத்தி, அதுக்கப்புறம் கரம் மசாலா, மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் ஓமம் இருந்தால் ஓமம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வேணும்னாலும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு தண்ணியே தேவையில்லைங்க. நம்ம உருளைக்கிழங்கு தேவையான அளவு உள் உருளைக்கிழங்கு வந்துட்டு நல்லா உரித்து போட்டு அதை வச்சே நம்ம மேக் பண்ணிடலாம். அடுத்தது குக்கரில் பச்சை பட்டாணியை போட்டு தேவையான அளவு உப்பு தண்ணி போட்டு மூடி வச்சு வேக வைக்க போகிறேன். வெள்ளை குருமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை குருமாவில் இதையும் கொஞ்சம் பட்டாணியை போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுனால இந்த பட்டாணியை வேக வச்சிட்ருக்கேன். அடுத்தது அடுப்பு ஆன் பண்ணி தோசை தவாவையும் போட்டாச்சு. இனிமேல் சப்பாத்தியை நல்லா தேய்ச்சி நம்ம வேக வச்சு எடுக்க வேண்டியது தான்.
என்னோடய குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியை நான் காமிச்சிடுறேன். லஞ்சு வந்துட்டு அவங்களுக்கு ஆலு பரோட்டா, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வந்துட்டு ரெண்டு டைம் ஸ்நாக்ஸ் டைம்ஸ் வரும் அவங்களுக்கு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு ஆப்பிள் கொடுத்துருக்கேன், அதுக்கப்புறம் மாதுளம் பழம் கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்கூலுக்கு டைம் ஆனதுனால எனக்கு தனியாக நான் எடுத்து நான் வீடியோ என்னால் போட முடியல. அதனால் சப்பாத்தி வேகும் போதே நான் ஒவ்வொன்றா காமிச்சிட்டேன் உங்கள்கிட்ட. இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி என்னோடய குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி சோள இட்லி, அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி சட்னி.
ஃபைனலாக என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியை பார்த்துடலாம். கொஞ்சமாக மாதுளம் பழம் குழந்தைங்களுக்கு உரிச்சது இருந்துச்சு, ஸோ அதையே கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு சப்பாத்தி, பச்சை பட்டாணி குருமாவில் நம்ம சேர்த்துருந்தேன்னு சொன்னேன். ஸோ தனியாகவும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு இருக்கணுங்கிறதுக்காக பச்சை பட்டாணியும் கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் குருமா, அதுக்கப்புறம் ஒரு மூணு முட்டை, இதில் வந்துட்டு லைட்டாக பெப்பரு, சால்ட்டு, அதுக்கப்புறம் ரெட் சில்லி இதெல்லாம் லைட்டாக மேலே தூவி விட்டு நான் ஆம்லேட் மாதிரி போட்டு எடுத்திருக்கேன். இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.